அவர்களுடைய தயாரிப்பில் ஒரு fiber boat ஒன்று செஞ்சிருக்கணும். மோட்டார் பைக் பார்ட்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி வேறு வேறு இயந்திர பகுதிகளை சேர்த்து ஒரு இயந்திரமுமே கண்டுபிடிச்சிருக்கணும்.
ஃபைபரால் இப்படி சீல் பண்ணி விட்டோம்.
பூசுறது இந்த
நாலு கோசு வேறு இன்ஜின்.
பொருளாதார வசதிகள் நாங்கள் தடப்பட்டிருந்த காலங்கள்லையுமே எங்கள்கிட்ட கிடைக்கிற வசதிகளை வச்சுக்கொண்டு நாங்கள் இயலுமான வரைக்கும் தன்னிறைவோடு தான் இருந்தாங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்துலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கைதடி என்ற பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த கைதடிக்கு நாங்கள் வந்ததுக்கு ஒரு பிரதான நோக்கம் இருக்குது. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள அதுவும் குறிப்பாக எங்களுடைய நண்பர்கள்னு சொல்லலாம், எங்களோட கூட படித்த நண்பர்கள் இங்கே வந்து ஒரு புதுமையான விஷயத்தை செஞ்சிருக்கணும். இங்கே வந்து அவர்களுடைய தயாரிப்பில் ஒரு fiber boat ஒன்று செஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் இவர்கள் வந்து மோட்டார் பைக் பார்ட்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி வேறு வேறு இயந்திர பகுதிகளை சேர்த்து ஒரு கோர்வையாக்கி ஒரு இயந்திரமுமே கண்டுபிடிச்சிருக்கணும். அந்த படகுல அந்த இயந்திரத்தை கொழுவி கொண்டு நாங்கள் இப்போ இதில் போக போகிறோம். ஸோ எப்படியான விஷயங்களை செஞ்சிருக்கணும்ன்றதோட நீங்கள் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு ஆதரவு அளியுங்கோ. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தென்பகுதியிலேருந்து தான் வடபகுதிகளுக்கு பொதுவாக வந்து இந்த மீன்பிடி ஃபைபர் போட்டுகள் வாரது. பாசையூர் என்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படகுகளை செஞ்சு இங்கே உள்ளூர் மீனவர்களுக்கு விநியோகம் செய்யணும். இவர்கள் நண்பர்கள் ஒரு புதிய முயற்சியாக செஞ்சிருக்கணும். இது வந்து வருங்காலத்தில் ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியாக வரணுன்றதான் எங்களுடைய ஆசை. என்னோட நம்மவர்களோட படைப்பு வந்து எங்களோட ஆட்கள்கிட்ட போக வேணும். வெளியிலேருந்து இறக்குமதி செய்யாமல் எங்களுடைய படைப்புகள் எங்களுடைய ஆட்களுக்கு போகணுன்றதான் என்னுடைய விருப்பமும். இந்த காணொலியை பார்க்குறது மட்டும் இல்லாமல் எங்கள் ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்கோ, இப்போ என்ன விஷயம், எப்படி செஞ்சிருக்கணும், இதுக்கு எவ்வளவு நிதி போட்டிருக்கணும், எல்லா விஷயத்தையுமே கேட்டு ஃபுல்லாக அலசி ஆராய்வோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் சந்தியில இருந்துட்டு கைதடி நோக்கி வர ரோட் மட்டுமே வந்துட்டேன். சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல இருந்துட்டு போட் செஞ்சு வச்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. நாங்கள் அந்த இடத்துக்கு தான் போக வேணும். இப்போ இதில் எம்பி நைன் போட்டை மைக்கில் தான் எல்லாத்தையும் காட்டி கொண்டு போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் தாய்லாந்தில் பார்த்த மாதிரி தான் பின்னுக்கு அப்படியே இருக்குது பாருங்க. தாய்லாந்தில் அந்த லோங் போட்டுன்னு பார்த்துருப்போம் இல்லை, அதில் வர மாதிரியான இதுதான் வச்சிருக்கணும். ஸோ இது சம்மந்தமான விஷயங்களை நாங்கள் அங்கே கொண்டு போயிட்டு இவையிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
இது பின்ன வச்சா என்ன வேறு?
சரி, இப்போ இன்ஜினை நாங்கள் கொண்டு வெளிக்கிட்டுட்டோம். அங்கே போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்ற எல்லா விஷயத்தையுமே பார்ப்போம். இங்கே முக்கியமாக நாங்கள் வந்தது நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் என்ன மாதிரி செஞ்சிருக்கணும்னு சொல்லி. ஸோ அந்த போட் விஷயங்கள் மிச்ச மிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் போட்டை எந்த இடத்துல ஓடி பார்க்க போகிறோமோ அந்த இடத்துக்கு போயிட்டு பார்ப்போம். சரியாக கஷ்டப்பட்டு தான் இன்ஜினை கொண்டு போகிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வீட்டை இருந்துட்டு கல்லாகம்ன்ற இடத்துக்கு தான் போகிறோம். நீங்கள் வந்துட்டு சாவகச்சேரிக்கு கைதடி தாண்டி போயிருக்க நீங்கள் கோப்பாயிலேருந்து வருவீங்க தானே, விரைக்கில் அந்த பாலத்தை கழிஞ்சு வரும் தானே, அதில் தண்ணி மாதிரி இருக்குன்னு தானே, அந்த இடத்துக்கு பேர் தான் கல்லாகம். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் இப்போ போயிட்டு படகுல சவாரி செய்ய போகிறோம். இவே தயாரித்த படகு, இவே தயாரித்த இன்ஜினில். ஸோ எல்லா விஷயத்தையுமே அங்கே போய் பார்ப்போம். பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, என்ன மாதிரி எங்களோட படியங்கள்ட தயாரிப்பு இருக்குன்றதை பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கு இதில் இவையே செஞ்ச என்ஜின் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா போட் இருக்குது. கயல்விழி என்ற பேரில் போட் இருக்குது. அங்கால கைதடிக்கு அடையாளமாக கைதடி என்றும் அதில் பதிச்சிருக்கணும். சரி சாரங்க, சொல்லுங்கள் உங்களோட நண்பர்களை முதல்ல அறிமுகப்படுத்துங்க.
இவையெல்லாம் வந்து செய்கிறதுக்கெல்லாம் உதவி செய்தார்கள் இவை தான்.
ம்
இவையெல்லாம் இன்னும் கொஞ்சம் பேர் வராமல் இருக்கிறாங்க. எல்லாம் காசுகள் வந்து எல்லாம் வாங்கலாம்.
ஓகே.
இதில் என்ன தெரியும் நான் உனக்கு மற்ற அவர் பேர் சொல்லுவார்.
ஓ சாரங்கன், இவர் வந்து எங்களுடைய நண்பர், எங்களோட பள்ளிக்கூடத்தெல்லாம் படித்தவர். சரி, உங்களோட பேர்?
இளவதனன்.
இளவதனன். உங்களோட?
சாரங்க.
சாரங்கன்.
சுபா.
சுபா.
தனுஷ்.
தனுஷ்.
ஜதனன்.
யதனன்.
ஜதுனன்.
யதுனன். ஸோ இது சம்பந்தமாக இவ்வளோ பேர் தான் செஞ்சிருக்கணும். இதுக்கு மேலதிகமாக ரெண்டு மூணு பேர் உங்களுக்கு பங்களிப்பு செஞ்சிருக்கணுமே.
நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க, வரையில இன்னும் வரையில இது வேறு படியிலும் இருக்கிறாங்க.
ஆஹா. சரி, இப்போ இது வந்து உங்களோட முதல் முயற்சியா இல்லாட்டி இதுக்கு முன்னம் இதுக்கு முன்னம் இதே மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கிறீங்களா?
இதுக்கு முதல் ரெண்டு நேரம் சும்மா செய்திருக்கிறோம். சும்மா முதல் இருக்கா ரெண்டாயிரத்தி பதினாலாக்கு வேண்டா பதினாலா பதினாறு பதினேழு அப்படி வருமான்னு நினைக்கிறேன்.
ம்
படிவா தெரியல. பதினாறில் சும்மா பனங்குத்தியில் சும்மா போத்தில் அட்டி போனாங்க.
ஆஹா. ஆ, பனங்குத்தியை மேலே வச்சுட்டு கீழே போத்தில் கட்டிட்டு.
பனங்குத்தி தண்டு போத்தில கேன் ப பனங்குத்தி சைடில் கட்டி அப்படி தண்டது. பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பத்தொம்பது திருப்பொண்டு இதே மாதிரி பழையெல்லாம் செய்த நாங்கள்.
ஆஹா.
இப்போ வந்து ஃபைபரில்
ஓகே, இப்போ பலகையில் செய்யக்க இப்படி ஃபைபராக செய்யலை, நார்மலாக பலகையில் செ
ஓ சும்மா பலகையில் செய்துட்டு பலகையெல்லாம் செய்தாங்களா. அப்போ ஃபைபரை பற்றி தெரியாது, ஒரு நாலேஜும் தெரியாது.
ஓகே. ஆ
பலகையில் செய்தால் அது க இதில் கேன் அப்படி தான் மிதக்கிற மாதிரி பலகையில் சும்மா கேனும் கேனும் ஒரு சப்போர்ட்டு காட்டினது.
ஆ கேனில் தான் மிதக்கும், மேலே பலகையில் அடித்த மாதிரி. ஆஹா ஆ சரி.
ம்
இப்போ வந்து இது வந்து செய்கிறதுக்கே உங்களுக்கு இப்படி இப்போ நண்பர்களை நாங்கள் செய்யக்கல, நாங்கள் சும்மா பேசாமல் விட்டுருக்கலாம். இப்போ இதை வந்து தொழில் முயற்சி ஆக்கணுமென்று ஏதாவது ஐடியாவில் செஞ்சீங்களா, இல்லாட்டி சும்மா பெம்பலா படியலோட செஞ்சுட்டு மழை காலங்களில் அப்படி போவோம்னு செஞ்சதா?
இதுவரையும் இதுவரையும் அப்படி ஒரு ஐடியா ஒன்றும் இல்லை. தொழில் முயற்சின்னு சும்மா தான் செய்தது. சும்மா அப்படி இப்படியெல்லாம் பண்ணா போகிற அப்படி.
ஆஹா ஆ சரி. இப்போ இதுக்கு வந்துட்டு எவ்வளவு நிதி பங்களிப்பு வந்திருக்கும் கிட்டத்தட்ட இந்த கடைசி படகுக்கு மட்டும்?
இதுக்கு ஒரு ஒன்றரைக்குள்ளே தான், ஒன்றரைக்குள்ளே.
ஒன்றரை லட்சம்.
ஓ இதுக்கு இதுக்கு மட்டும் ஒன்றரைக்குள்ளே, ஒன்றரை வராது, ஒன்றரைக்குள்ளே தான் இந்த போட்டுக்கு மட்டும்.
ஆஹா
மற்ற என்ஜின் இது இது வந்து ஒரு அவன் அந்த வேறு ஒரு படியன்னு தான் இன்ஜின், அந்த ஜென்ரேட்டர் இதுதான். அப்போ அதுக்கு செலவு இல்லை, மிச்ச செலவும் நாற்பது அப்படி வருமானு நினைக்கிறேன் மிச்ச செலவுகளுக்கு.
ம் நாற்பது. இப்போ boat மட்டுமே ஒன்றரை.
ம் என்ஜினை விட இது இங்கே மிச்சம் ஒட்டினதுகள் அதுகள் இதுகள் மிச்ச சாமான்கள் அதில் ஒரு நாற்பதுக்குள்ளே.
ஆஹா. ஸோ இதெல்லாம் பங்களிப்பெல்லாம் நண்பர்கள் சேர்ந்து போட்டதா?
ஓ எல்லாரும் தான்.
சரி, ஓகே. இப்போ முதல்ல போயிட்டு படகை பார்ப்போம். அதுக்கு அடுத்ததாக வந்துட்டு இந்த இன்ஜினை பற்றி கதைப்போம். இன்ஜினை பற்றி கதைக்க வேண்டிய விஷயங்கள் கணக்கு இருக்குது. எனக்குமே இதை பார்க்கல ஏகப்பட்ட சாமான்கள் கொழுகி வச்சிருக்கிறாங்க. என்னென்ன விஷயங்கள்ன்றதை கேட்போம். முதல்ல படகை போய் பார்த்துட்டு வருவோம். ஓகே. இப்போ இந்த போட்டை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, விளங்கப்படுத்துங்க. எப்படி செஞ்ச நீங்கள், என்ன மாதிரி செஞ்ச நீங்கன்றதை விளங்கப்படுத்துங்க.
இதுக்கு முதல்ல வந்து முதல்ல நாங்கள் வந்து அச்செடுத்து பிறகு அதில் வாக்குற மாதிரி தான் இதுன்றாங்க ஃபைபரில்.
ம்
பிறகு அது வந்து கொஞ்சம் கோஸ்ட் வந்து கூட முடியும் அதுக்கு செய்கிறேன்னு சொல்லி சொன்னால்.
ஆ
அப்போ இப்போ நாங்கள் பார்த்த அச்சுக்கு மேலேயே வந்து அதை வந்து ஃபைபரால் அப்படி சீல் பண்ணி விட்டுறாங்க.
ஆ பூசுறது இந்த இப்போ பார்த்துருப்போம் நாங்கள்.
ஓ இந்த டிசைனை ஓ
இந்த பாசை ஊரில் ஒரு ஐயா செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மோல்டு வச்சுட்டு மோல்டில் வச்சுட்டு வர்ற அச்சுக்கு மேலே அதை வந்து பொருத்தி போட்டு அதுக்கு மேலே ஃபைபர் பூசுகிற மாதிரி தான் இங்கே நடக்குதுன்னு.
ஓ மோல்ட்டு ஓ
ஓகே.
இப்போ இது போட்ஸு இதாண்டைக்குள்ள இது சும்மா முதல்ல வந்து இந்த இதை அடித்து போட்டு நாங்கள் ஃபைபர் டிசைன் எடுக்கிற மாதிரி தான் எல்லாம் செட் பண்ணாங்க. இந்த உள்ளால இதுகளை அடிச்சுட்டு
ம்
பிறகு அப்படியே கோஸ்ட்டை பார்த்துட்டு செய்து கொண்டு போய்க்கல வேறு இதையும் பார்த்துட்டு அப்படியே இதை இதாண்டு விட்டுறாங்க.
சரி. இப்போ இது செய்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆனது?
ஒரு ஒரு மாதம் அப்படி ஒரு மாதம் பிடிச்சிட்டு.
ஒரு மாதம். ஒரு மாதம் எல்லா படியங்களும் நின்று ஒத்துழைப்பாக செஞ்சுருக்கீங்க என்ன?
ம் ஓ கூட நைட்டெலாம் செய்து நாங்கள் பகலில் இப்போ எல்லோரும் ஒரு வேலையில் அதில் இருப்பாங்க, இரவில் வருவாங்க.
ஆஹா ஓகே.
இரவில் தான் கூட ஒரு ஒரு மாதம் அந்த இரவில் தான்.
இப்போ இது சம்மந்தமாக உங்களுக்கு முன் அனுபவங்கள் ஏதாவது இருக்குதா? இப்போ நீங்கள் இது சொ தொழில் சார்ந்து இது சம்மந்தமாக வேலைகள் எங்கேயா பழகின மாதிரி
நான் ஒரு மகேசன் மறையன்னு சொல்லி ஒரு போட் கம்பெனியில் வேலை செய்தேன். நான் ஒரு ரெண்டு மாதம் நின்றான்.
வேலை செஞ்சீங்கன்னா? ஆஹா
இப்போ அதுலேயும் ஒரு கொஞ்சம் இது உண்டு.
ம் ம்
அவங்க ஃபைவ் இதுதான்.
சரி. இப்போ நீங்கள் இந்த போட்டில் நீங்கள் போய்க்கல ஏதாவது இனி அடுத்த முறை நீங்கள் போட் செய்ய ஏதாவது மாற்றி அமைக்கணுமென்ற மாதிரி ஏதாவது யோசிச்சிருப்பீங்களா? ஏன்னா இப்போ ஒவ்வொரு முறை முதல்ல வந்துட்டு ஆரம்பத்தில் சாதாரணமாக செஞ்சுருப்பீங்க, இப்போ வந்து செய்யக்கல இதுலேயுமே ஏதாவது குறைபாடுகள் இருந்திருக்கும்.
ம்
ஸோ இதை அடுத்த கட்டமாக நிவர்த்தி செஞ்சு கொண்டு போகலாம்னு ஏதாவது எண்ணங்கள் வந்திருக்கா?
இப்போ நாங்கள் போட் செய்யக்குள்ள வந்து ஒரு சில விஷயத்தை வந்து கவனிக்காம விட்டு நாங்கள் டிசைன் பண்ணிக்கல. இப்போ இதில் வந்து போட்டு என்ன வந்தால் த கொஞ்சம் ஒடு ஒடுக்கி இப்போ ஒடுக்கமாக செய்யிட்டோம் போட்டை. அதால் வந்து அந்த ரோலிங் மோஷன்னு சொல்லி இப்போ இந்த இந்த ஆட்டம்
ஆஹா ஆ இந்த சைடு காடுற மாதிரி இருக்குது என்ன பேலன்சிங் பிரச்சனை.
இந்த இப்போ எல்லா எல்லா இதுலேயும் இருக்கும் பெரிய இதில்.
ம்
இந்த இந்த ஆட்டம் வந்து கூடுவாக இருக்குது. இப்போ சும்மா எல்லா போட்டுலேயும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அகட்டி இருந்தோம்னா அந்த ரோ ரோலிங் மோஷன் வந்து குறைவாக இருக்கும்.
ஓ சரி, இது அடுத்த கட்டமாக நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா ஓகேவா இருக்கும் என்ன?
இதை வந்து ஓ அதான் பிரச்சனை. அதுக்காக தான் இப்போ நாங்கள் இந்த சரி இதுவும் போட்டிருக்கிறது.
ம் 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 சரி, இப்போ நாங்கள் போட்டை பார்த்துட்டோம். இப்போ முக்கியமான விஷயம் இந்த இன்ஜினை பற்றி பார்க்க வேணும். வாங்க இன்ஜினை போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இதில் நீங்கள் பார்க்கே தெரியும் ப்ரோ, இது சம்மந்தமாக எனக்கு சொல்லுங்கள். இதில் கணக்க பார்ட்ஸ் இருக்குது, யார் செஞ்சது முதல்ல?
இது வந்து முழு ஐடியாவும் அவன் தான். சாணியன் அவற்ற இதுதான் சாணியன் தான் முழு ஐடியாவும்.
ஆ
அவன் தான் முழு இதுவும் செய்தது. வேறு ஒரு பட்டடையில் கூட நின்று செய்தது அவன்
ம் ம் ஸோ இதில் டிசைன் பண்ணது எல்லாமே அவதான்.
எல்லா எல்லாமே அவன் தான்.
சரி, ஓகே. இதில் பார்ட்ஸை சொல்லுங்கள், இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது? இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த தோட்டத்துக்கு இருக்கிற இந்த தண்ணி பம்புன்ற அந்த டேங்க் மாதிரி இருக்குது, பெட்ரோல் வைக்கிறது.
ம் இல்லை, நாங்கள் முதல்ல வந்து செய்யக்குள்ள இது வந்து நாலு கோஸ் பவர் இன்ஜின். இது ரொபின் என்ஜின் நாலு கோஸ் பவர் வேண்டாம்.
ம்
இது இது இது
இந்த இன்ஜின் இந்த இதுதான் போட்டது.
ஆஹா
இந்த என்ஜினும் என்ஜின் டேங்க் இது இல்லை, இது வேறு. இது வந்து ஓட்டர் பம்ப் மிஷின் உண்டு.
ஓகே ஓகே.
இது வந்து ஓட்டர் பம்ப் நாலு கோஸ் பவர்.
ஓட்டர் பம்ப் மிஷின்.
இது வந்து ஜென்ரேட்டர் என்ஜின்.
ம்
இது வந்து ஏழு தசம் அஞ்சு கோஸ் பவர். இது இப்போ நாங்கள் முதல்ல வந்து இதில் தான் செட் பண்ணி எல்லாம் ஒட்டினது.
ம்
இது இதெல்லாம் ஒட்டினாங்க. இதில் வந்து அந்த குடத்தை கலட்டி போட்டு முன்னுக்கு வர போட்டை பம்புக்கு முன்னுக்கு வர குடத்தை கட்டி கலட்டி போட்டு அதில் வந்து இதுக்கு வந்து முன்னுக்கு ஜென்ரேட்டர் இது வரும் மோட்டர். இதில் ஜென்ரேட்டர் மோட்டர் தானே, ஜென்ரேட்டர் மோட்டரை கலட்டி போட்டு டைன டைனமோ அதை கலட்டிட்டு இதை செட் பண்ணி வச்சுக்கிறோம் நேர ஒட்டி.
ம்
அதுக்கு வந்து முதல் குடத்தை கலட்டிட்டு அந்த இதில் தான் செட் பண்ணாங்க. இது இதே மாதிரி செட் பண்ணினாங்க.
ரைட்டு.
நாலு கோஸ் பவர் என்ஜின்.
ம்
இதை விட பெரிய ஃபேன் ஒன்று போட்டுனாங்க. இது பெரிய ஃபேன்.
இதை விட பெரிய ஃபேன்.
இது வந்து ஒரிஜினல் ஃபேன். அது வந்து வாங்க இது ஒரிஜினல் ஃபேன் தான் வெட்டி பிறகு செய்திருக்கிறோம். முதல் போட்டது நாங்கள் செய்த ஃபேன் கம்பியால் இதாக வெட்டி போட்டது.
ம்
வெட்டி போட்டதுன்னா இந்த இதோடைக்குள்ள அது வந்து பெரிய ஃபேனுன்றபடியாக மிஷின் வந்து அடங்க வலிக்கிட்டுது இதாண்டா. அப்போ ஃப அந்த ஃபேன் சைஸை வந்து வெட்டி குறைச்சி போட்டு நாங்கள். பிறகு அந்த திருப்பத்தை வந்து இந்த ஆங்கிள் இருக்குல்ல, இந்த ஆங்கிளும் கூட இருந்தாலும் மிஷினுக்கு லோடாக இருக்குது.
ஓ ஆஹா
இப்போ அளவாக சைஸை குறைச்சி நாங்கள் ஆங்கிளையும் கொஞ்சம் ஆங்கே ஆங்கிளையும் கொஞ்சம் குறைச்சி போட்டு நாங்கள். அப்போவும் மிஷின் அடங்க வலிக்கிட்டது. அதுக்கு பிறகு தான் அவன்கிட்ட கிடந்த என்ஜின் அவன் கலட்டி போடுவோம்னு சொன்னான். சாணியன் தான்.
சரி, இந்த இன்ஜினே பயங்கர வெயிட்டாக வரும் போல கிடக்கு.
மற்ற இதில் அப்போ கொண்டாந்து போடைக்குள்ள இந்த ஃபேனை கொண்டாந்து மாற்றி போட்டாச்சுது.
ம்
எங்களுக்கு தெரியான வளத்தையும் சு சும்மா தான் பார்த்து நாங்கள் பெருசாக பார்க்கல. வளத்தை கொண்டாந்து போட்டோன்னே எங்களோட உண்மையான அவங்களோட சுற்றுற வளமும் இந்த மிஷின் சுற்றுற வளம் வந்து வித்தியாசம். அவங்களோட விலை வளம் வளம் வித்தியாசம்.
வித்தியாசம் எதிர் எதிர் பக்கமாக இருக்கு.
அவங்களோட விலஞ்சொலி நினைக்கிறேன். இது இது சுற்றுற வளர்த்துருக்க சுற்றுற இது இடம் சொல்லி நினைக்கிறேன்.
ம் இது இடம் சொல்லி அப்போ என்ன ரிவர்ஸில் போயிட்டுதா?
ரிவர்ஸில் இப்போ நாங்கள் அதுக்குள்ளே விட்டுட்டு தான் டேக்கில் இல்லை எங்களுக்கு தண்ணி அடிக்க வலிக்குது உள்ளு எங்களுக்கு தானே அடிக்கும் பின்னுக்கு பின்னுக்கு அடிக்கணும் எங்களுக்கு தண்ணி அடிக்க வலிக்குது இப்படி இதாண்ட வலிக்குது.
ஆ, எதிர்பக்கமாக அடிக்க வலிக்கிட்டு
அதோட பிறகு இந்த ஃபேன் கொண்டு வெட்டி வளம் மாற்றினது.
பின்னுக்கு போக வலிக்கிட்டு. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்மலாக இந்த மீனவர்கள் இந்த படகுகளில் பொறுத்துற அந்த யமஹா என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் தான், மண்ணெண்ணெயில் பயன்படுத்துகிறவ. ஆனால் இவை வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் மேலே வந்து can setup பண்ணி கார்பரேட்டர் எல்லாமே இதுக்குள்ள இருக்கு. என்ன மோட்டார் பைக்கோட என்ஜின் கார்பரேட்டரில் வந்துட்டு அது இயங்கிக்கல நார்மலாக அதுலேருந்து ஜாயிண்ட் எடுத்துகிட்டு அப்படியே போகுது.
ம்
இதெல்லாம் பைப்பாகவே செஞ்சு எடுத்திருக்கணும். சரி, இப்போ நாங்கள் இந்த இதை பயன்படுத்திட்டு போவோம். அதோட இவன் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு சுவிட்சை ஆன் பண்ணிக்கே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி செஞ்சு வச்சுருந்ததை. ஸோ பேட்டரியெல்லாம் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தேன் நீங்கள் என்ன?
ம் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கல நெஞ்சலை இந்த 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 திருப்பதிக்கு செல்ஃப் ஸ்டார்ட்டு.
ஓ ஓகே ஓகே, அதுலேயே செல்ஃப் ஸ்டார்ட் மாதிரி ஸ்டார்ட் ஆகும். இப்போ வந்து தற்சமயம் பேட்ரி பொருத்தின நிலையில் இல்லை. எப்போ இது ஸ்டார்ட் பண்ணி இதெல்லாம் செஞ்ச நீங்கள்? இப்போ என்ன டேட்டில் செஞ்ச நீங்கள்? மழை காலத்துலையா?
கந்த சஷ்டி முடிஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாள் தொடங்கிடும்.
கந்த சஷ்டி முடிஞ்சு. ஓகே, அதுக்கு பிறகு கனகாலமாக இவ வீட்டுக்கே வச்சுருந்தவன். நாங்கள் அண்டைக்கு வந்து நாங்கள் வந்துட்டு இந்த படகுல வலிச்சு கொண்டு அங்கே மட்டும் போயிட்டு வந்த நாங்கள். இப்போ இன்றைக்கு இந்த இன்ஜினை பொருத்திட்டு இதுக்குள்ளே அப்படியே போக போகிறோம். ஸோ நீங்களுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதை பாருங்க.
வெளியில் விட்டுட்டு தான்டா உள்ளு.
பண்ணி கிடக்குது. யாரா நீங்க?
அது வேறு ஒன் பண்ணணுமா?
ஐயோ அண்ணா இதெல்லாம் போட.
ம்
ஓகே, இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரி, இப்போ கதைச்சிட்டோம், எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இதில் இப்போ இன்ஜினை வந்துட்டு பொருத்த போகிறோம். அதில் பொருத்திட்டு இதுக்குள்ளே ஒரு ரைட் மாதிரி ஒன்று போக போகிறோம்.
கொஞ்சம் முன்னு தள்ளு.
கயல்விழின்ற படகு தான், சின்ன சைஸில் இருக்குது. சைஸும் வந்து இவன் கணக்குப்படியே தான் செஞ்சுருக்கணும்.
ம்
இதுலேயே கீழே வந்து எல்லாம் பட்டம் அடித்து இதில் வச்சிருக்கணும். போட்டில் அப்படியே பொருந்தி நிற்கக்கூடிய மாதிரி. கரண்ட் அடிச்சிட்டா?
உனக்கு என்ன யாருக்கு முகத்துல உண்டு?
கரண்ட் அடிச்சிட்டா ப்ரோ?
சீ, இது சைலன்சர்ல கை வைக்க.
அட நீ வளமையா அந்த சைலஞ்சர்ல கை வைக்கிறத விட மாட்டேன்.
ஆட்டம் மூஞ்சில முழுக்க.
அதுக்கு ஒரு பழைய கொண்டாந்துருந்தா தான்டா சரி.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அச்சு பெட்டி இன்ஜினையுமே திருப்பக்கூடிய மாதிரி இருக்கும்.
மட்டும் சும்மா அந்த என்ன பேசலன்னு சொல்லுவான்.
போட்டு படம் இல்லையாடா?
வீட்டு படையில அப்போ
இதுக்கு மட்டும் எத்தனை பாய் போட்டு சொல்லுவா.
ரைட் ரைட் என்ன பிரச்சனை வைப்ரேட் சும்மா ஆடிக்கொண்டு
அங்க எல்லாம் ஃபுல்லா போட்டு போட்டு இது போட்டு இது போட்டு இஞ்சாலி பக்கம் போட்டு இல்ல, அங்கால ஃபுல்லா போட்டியா?
நின்
நட்டப்ப அப்படியே நாடு ஓட்டையா இல்ல, ஓட்டு ரெண்டு பக்கம்.
சரி பைக் கொஞ்சம் த இதை த த தள்ளி தண்ணிக்க விட்றோம்.
அதான் கான் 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 கைகளை வச்சு விட்றாங்க. ஏற்கனவே கரும்புகளோட நிற்கும்.
புரியுற மாட்டே
பம்பங்க அமத்த நீ அமத்த
ஷூரா தாங்குமா?
தாங்க தாங்க வேறு ஒரு கேஸும் இல்லை.
அப்ப தடிய வைய நம்ம எந்த மடுக்கலாம் தானே. ஆனா ஜிங்கன் பக்கம் போல தானே எனக்கு தெரியும்.
ஓகே சரி, இப்போ நாங்கள்
போகாயங்க
இன்னும் ரெண்டு பேராண்டா இல்லை
போட்டுக்குள்ளே ஏறிட்டோம்.
மொட்டையை மாதிரி
இப்போ அடுத்தது இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டு வலிக்கிறதான்.
ஆறு
அம்மா நேரம் பாரு.
கொஞ்சமாக பேலன்சிங் பிரச்சனை மட்டும்தான். அதை அடுத்த கட்டமாக சரி செஞ்சுட்டோம்னு சொன்னால் இதை பெரிய அளவுக்கு கொண்டு போகலாம்.
அங்கால ஏறோ இஞ்சால ஏறோ.
ஓகே, நான் கதைக்கிறேன் எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரியல, கத்தி கதைக்கிறேன். இப்போ இதில் நாங்கள் சின்ன ஒரு ரைடு ஒன்று போக போகிறோம். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அனுபவத்தை அப்படி உங்களோட பகிர்ந்து கொள்வோம்.
ஒரு நல்லதா
சூப்பராக இருக்கு, மூவா வலிக்குது. இந்த தாய்லாந்தில் நாங்கள் பார்த்த மாதிரி தான், அதே மாதிரி தான் நாங்கள் இந்த பிபி ஐலண்ட் மற்ற இந்த தீவுகளுக்கெல்லாம் ஒரு சவாரி கூட்டி கொண்டு போவீங்க தானே, அந்த சவாரி கூட்டி கொண்டு போகிற நீள படகு இருக்கும் தாய்லாந்து லோங் போட்டுன்னு சொல்றது, அதுலேயும் இதே மாதிரி தான் இருக்கு. ஸோ எங்களுக்கு எப்போ விசை தேவையில்லையோ அதை நாங்கள் கீழே லிவர் அமைக்கணும்னு சொன்னால் அங்கே தண்ணியில் முட்டாது. அப்போ அப்படி ஓடாமல் மோட்டர் மட்டும் சுற்றி கொண்டு இருக்கோம். திருப்புறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணினோம்னா சரி. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கேயே அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி இந்த படகும் இதே நேரத்தில் இந்த இன்ஜினுமே செஞ்சிருக்கணும். கேப்டன் கேப்டன் தரவேல முட்டை கேப்டன். ஓகே, சூப்பரா இருக்கு. ஏன் என்ன மாதிரி இருக்கு சொல்லுங்க.
நல்லா இருக்கு. லைட்டா பயமா வேற இருக்கு, ஆடிக்கொண்டிருக்கு. முதல்ல வேற இருக்கும்ன்றாங்க,
ஓ, இதுக்கு முதல்ல வர இருக்கிறாங்க.
அதான் தெரியல,
எப்படி இருக்கு அனுபவம்?
பார்க்க தெரியல.
ஆனா சூப்பரா இருக்கு. இப்ப நாங்க ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சு கொண்டு வரோம். அன்னைக்கு நாங்கள் அதுல தெரியுதானே, அதுல தெரியுது நீளம் தெரியுதா, அங்க வரைக்கும் கையால வலிச்சு கொண்டு போனாங்க.
சூப்பராக இருக்கு. அங்கே கரையில இருந்து இங்கே மட்டும் வந்துட்டோம். கீழே பாருங்க உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் போவோம் இந்த இதில்?
எவ்வளோ நேரம் பண்ணுறதா கேட்குது?
இப்போ எவ்வளோ நேரத்துக்கு இந்த இன்ஜினை இயக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி ஓ ஒன்றரை மணி நேரத்துக்கு
ஒன்றரை மணி நேரத்துக்கு இயக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளோ லிட்டர் பெட்ரோல் தேவைப்படும்?
எவ்வளோடா பிடிச்சது?
எவ்வளோ லிட்டர் பெட்ரோல் தேவைப்படுறது?
ஒன்றரை ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லிட்டர் கிட்ட பிடிச்சதுதானே?
ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லிட்டர்.
ரெண்டு லிட்டர் அப்படி
ரெண்டு லிட்டர் பெட்ரோல்லே நாங்கள் கன தூரம் போகக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னுக்கு தெரிகிற அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா எங்களோட நண்பர்கள் அங்கே நிற்கணும். அங்கே இருந்து இங்கே வந்துட்டோம். கன தூரம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. திருப்புற வேலை பண்ணுங்க. இதர் எடுங்க, இதர்
தடியை போட்டு விட்றாத,
என்னடா
தடியை விழுத்தி விட்றாண்டா. சரி,
இப்போ நாங்கள் இன்ஜினை மட்டும் நம்பி போகல, தடியும் கொண்டு வந்து நாங்கள். ஏன்னா ஏதாவது நடந்துச்சுன்னா தடியால் தான் வலிச்சு கொண்டு போக வேணும். கனதூரத்துக்கு வந்துட்டோம் நாங்கள். இப்போ அங்கே தெரியுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோப்பா சந்தையில இருந்துட்டு கைதடி நோக்கி வர ரோட் மட்டுமே வந்துட்டோம். இதில் தெரியுது பாருங்க. குறிப்பாக இந்த இடத்த என்னன்னு சொல்றது, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இது கல்லா
கல்லாகம். கல்லாகம் என்ற பகுதியில தான் நாங்கள் இந்த முயற்சியை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, ஃபுல்லாக அங்கால ரோட் தெரியுது, வாகனங்கள் எல்லாம் போகுது.
போலாம் போல எனக்கு.
வார வருஷம் இந்தியாவுக்கு போக போறோம்.
ஆகலை ஏற்றிறக தான் இருக்கு, ஆகலை ஏற்றிறக தான் இருக்கு.
இந்தியாவில இருந்துட்டு இலங்கைக்கு, அதாவது குறிப்பா காங்கேசந்துறைக்கு வந்துட்டு படகு சேவை அடிக்கடி தடைப்பட்டு நாங்கள் இதுலயே போறதா முடிவெடுத்திருக்கிறோம். இல்ல, நீங்கள் பழமையா தொடர்ச்சியா போவாட்டி தான் வழி. நாங்கள் இதுல போயிட்டு அங்க உடுப்புகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டு இங்க பிசினஸ் பண்ண போறோம். சூப்பரா இருக்கு பாருங்க.
வைப்ரேஷன் பிரச்சனை வந்திருக்கு இதில். நாங்கள் வந்து அதுக்கு வந்து புக்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கிறோம்னாலும் வந்து
சின்ன ஒரு வைப்ரேஷன் இருக்கு, என்ன
வைப்ரேஷன் ஒன்று இருக்கு. இங்கே தண்ணிக்கு விடுற வழியாக தான் அந்த வைப்ரேஷன் வந்து தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணி வச்சிருக்குது.
வைப்ரேஷன் குறையுது.
வெளியில் எடுக்க பாருங்க,
இப்போ தண்ணிக்கு வெளியால் எடுத்தா அப்புறம் பாருங்க வைப்ரேஷன் கூடவா இருக்கு. தண்ணிக்குள்ளே வைக்கிறதால அந்த வைப்ரேஷன் வந்து கட்டுப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ இதே இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டங்களில் இதெல்லாம் நிவர்த்தி செஞ்சால் சட்டப்படி எங்கள் ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே சின்ன வளம் கிடைச்சாலுமே தங்கள்கிட்ட பொருளாதார வசதிகள் நாங்கள் தடப்பட்டிருந்த காலங்கள்லையுமே எங்கள்கிட்ட கிடைக்கிற வசதிகளை வச்சுக்கொண்டு நாங்கள் இயலுமான வரைக்கும் தன்னிறைவோடு தான் இருந்த நாங்கள்.
கொண்டு போ.
இப்போ பழைய ஆட்கள் எல்லாம் சொல்லியிருந்த டிவி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைனமோவிலேயே சுற்றி கரண்ட் வசதியை ஏற்படுத்தி டிவி எல்லாம் பார்த்தவ ரேடியோலாம் பார்த்தவேன்னு சொல்லி எங்களோட அம்மா அப்பாக்கள் எல்லாம் சொல்லிவினோம். அதே மாதிரி எங்களுக்கு எப்போ வந்து பொருளாதார தடை வந்தாலுமே எங்கள் ஆட்கள் எங்களோட முயற்சியை கைவிட மாட்டினோம்.
ஓ
எந்த விஷயத்துலையுமே நாங்கள் தன்னிறைவாக இருப்போம்ன்றதுக்கு இது ஒரு சின்ன உதாரணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திருப்ப கரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே இருக்குது, அங்கே இருந்து வந்து நாங்கள் கன தூரத்துக்கு வந்துட்டோம்.
ஆ பாலத்தடி போயிருந்தா ஆற்றுல இருந்திருக்கு வேணாம்.
அலைய பாருங்க, நடுந்து இல்லை படகுல ஓடும் அப்படி கிடக்கு. முன்னுக்கு அலைய தண்ணியே தெரியல பாக்குறீங்க.
மற்றது இந்த இடத்துல முதலைகளுமே இருக்குது.
அங்காலே இருந்தா எல்லாம் வில்லு கூட கஷ்டம். அங்கால போய்
ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முதலை பார்க்கறதுக்கெல்லாம் முதலை பார்க்கறதுக்கு குருவிக்காடுக்கெல்லாம் போயிருப்போம் தானே.
அங்கால போவோம்
அந்த குருவிக்காட்டுன்ற ஜாயின் தான் இந்த தண்ணி. அதால வந்துட்டு இதுல ஒன்று ரெண்டு முதலைகளுமே இருக்குன்னு சொல்லியிருந்தவன். அங்கே தெரியுது பாருங்க கரை. அங்கதான் நாங்கள் பைக்குகள் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களை பயணத்தை ஆரம்பிச்சு நாங்கள் நாங்கள் வந்து இப்போ எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு கரைக்கு வரோம். ஆனால் இப்போ வரைக்கும் பாருங்க தண்ணி வந்து உள்ளே வரவே இல்லை. அந்தளவுக்கு நல்ல வடிவாக தான் செஞ்சிருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷமாக இதுக்குள்ள பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். துளி கூட தண்ணி வரையில. கீழே இருக்கிற மூட்டைகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேலன்ஸுக்காக வச்சிருக்கு.
அவன் வந்துட்டான் வா பிடிக்க.
ஆன் பண்ணிக்கோங்க.
இன்ஜினை திருப்பி அங்கே விட்டு வச்சுவிடும்.
புருஷ் அங்கே அண்டிக்குது.
இல்லை
இஞ்சால வரணும் புருஷ். சரி சியா சியான் வராங்க.
ரைட்டு அண்ணா
சேன்றாங்க.
இன்ஜினை திருப்பி விட்டீங்கன்னா அப்படி இன்ஜினை குத்தி விடணும். போட்டோ உள்ள விட்டு அங்க வாமா, உங்க தள்ளணும்.
அப்படி இது வந்து நாங்கள் இப்போ இது வந்து மூன்றாவது தரம் செய்திருக்கிறோம். முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவதுல செய்தாங்க போல், சும்மா கேனை கட்டி செய்தது. பிறகு பலகையில் செய்தாங்க. இப்போ ஃபைபரில் செய்திருக்கிறோம் சும்மா இதாக. இவங்கட இதுகளோட ச இவங்கட சப்போர்ட்டோட செய்த நாங்கள். இதில் கொஞ்சம் பேர் இல்லை நிற்கிறாங்களோ, ஒரு நாலஞ்சு பேர் இல்லை இதில் சப்போர்ட் பண்ணவங்க, நிதியுதவி செய்தவங்களாம் அவங்க ஒரு நாலஞ்சு பேர் இல்லைன்னு நினைக்கிறேன். மற்ற வந்து இதை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ரீதியாக ஒரு நல்ல இதுக்கு கொண்டு போகணுமென்றதான் எங்களோட நோக்கம். இன்னும் ஒரு பெரிய லெவலில் செய்கிறதுக்கு வந்து ஐடியா இருக்குது, பார்ப்போம் இனி எதிர்காலத்தில் வந்து.
உங்களோட முயற்சி வந்து மென்மேலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு இந்த இடத்துல இந்த போட் செஞ்சது, இந்த இன்ஜின் செஞ்ச எல்லா விஷயத்தையுமே பார்த்துருப்போம். நாங்கள் இந்த போட்டில் இவ்வளோ தூரம் போயிட்டு வந்தாங்க, எந்தவித பிரச்சனையுமே இல்லை. ஸோ எங்களோட படைப்புகள், எங்களோட நண்பர்களுடைய படைப்புகள் வெளி உலகத்துக்கு கொண்டு வரணுன்றதான் எங்களோட நோக்கம். ஸோ இந்த காணொலியை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் இதை வந்து அதிக ஆட்களுக்கு பகிர்ந்து கொண்டு எங்களோட ஆட்களுக்கு வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ஊக்குவிப்பை நீங்கள் வழங்குவீங்கன்னு நம்புகிறேன். சரி, இவ்வளோதான் இந்த காணொலி. எனவே எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.